டொரண்டோவில் கொடூரமாக தாக்கப்பட்ட இளம் தம்பதி, இளைஞர் குழு வரியாட்டம். டொரண்டோவில் இளைஞர் குழு ஒன்று தம்பதியினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞர்கள் மேற்கொண்ட கத்திக்குத்து தாக்குதலில் நபர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரோயல் யோர்க் வீதியில் வைத்து இந்த தம்பதியினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் பின்னர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கத்திக்குத்து தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவருக்கு உயிராபத்து கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.